சவால்களை தவிர்க்கலாம், ஆனால் வரலாற்றை உருவாக்க வேண்டும் என நினைப்போர் அந்த சவால்களுக்கு முன் தளராமல் நிற்க வேண்டும். இந்த வார்த்தைகள் ஒவ்வொரு தலைவரின் வாழ்க்கையின் உண்மையாகி விடுகின்றன. இன்றுக்கு அந்த உண்மையை மீண்டும் நினைவூட்டும் பயணத்தில் நாம் நடந்திருக்கிறோம். அவர் ஒரு நட்சத்திரம் மட்டுமல்ல, ஒரு தலைமுறையே அவரை கேட்டு வளர்ந்திருக்கிறது. இன்றுக்கு அவர் எடுத்திருக்கும் புதிய பாதை அரசியல். அந்த பாதையில் அவரை சோதித்த 10 பெரிய பரீட்சைகள். இந்த கதையை நீங்கள் கேட்கும் ஒவ்வொரு நொடியும் உங்கள் வாழ்க்கையிலும் எழும்பும் சவால்களை திலகமிடும். முதல், கூட்டணியின் குழப்பம். அரசியல் என்பது ஒருவரால் மட்டுமே வெல்லக்கூடிய உலகம் அல்ல. நிலையான கூட்டணி இல்லாத நிலை, ஒரு படகை கடலில் தள்ளி வைத்து அதில் திசை காட்டும் மிதிவண்டி கூட இல்லாமல் பயணம் தொடங்குவது போல. விஜய் இந்த சோதனையை நேராக எதிர்கொள்கிறார். நம்பிக்கை அதுதான் அவரின் திசை காட்டி. 2, இரு பெரும் எதிரிகளின் நிழல். ஒரு புறம் ஆளும் சக்தியின் வேகம், மறுபுறம் தேசிய தத்துவத்தின் தாக்கம். இந்த இரண்டும் ஒரே நேரத்தில் மோதுவது ஒரு ஜோதி மழையில் தீப்பொறியை பாதுகாப்பது போல. ஆனால் இதோ கவனியுங்கள், தீப்பொறி காற்றில் அணைந்தாலும் அதன் சூடு ஒருபோதும் நின்றுவிடாது. அந்த தகிப்பே அவரின் நம்பிக்கை. மூன்றாவது, அரசியல் அடையாளத்தை உருவாக்கும் நீண்ட நடை. நீங்கள் யார், எதற்காக வந்துள்ளீர்கள்? அரசியலில் இது ஒரு சாதாரண கேள்வி அல்ல, அது ஒரு தலைவரின் உயிர் மூச்சு. விஜயின் அடையாளம் மக்கள் பக்கம். ஆனால் மக்கள் உணர்வை காத்து அதே சமயம் தன்னுடைய கொள்கையை தெளிவாக வெளிப்படுத்துவது ஒரு நடனக் கலைஞன் இருளில் பாதையை தேர்வு செய்பவரை போன்றது. நான்காவது, நிர்வாகத்தின் சுமை. திரையில் கருணை காட்டுவது எளிது. ஆனால் உண்மையில் ஒரு கிராமத்திற்கு குடிநீர் கொண்டு செல்வது, அதில் இருக்கும் சிக்கல்களை சமாளிப்பது, அது ஒரு சோதனை. நடிகரின் இதயத்தை வைத்தே நிர்வாகத்தின் பொறுப்பை ஏந்தி போவது அவருக்கான தினசரி தேர்வு. ஐந்தாவது, பெருந்திரளை கையாளும் போராட்டம். ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி ஒரு தலைவரை பார்ப்பதற்காக விழுங்கும் குரல்கள். அந்த மனித வெள்ளத்தை ஒழுங்குபடுத்துவது ஒருவரின் சிந்தனை மட்டுமல்ல, அவரின் முழு அமைப்பு திறனைத்தான் காட்டும். சிறு தவறு கூட ஒரு பெரிய சர்ச்சையாக மாறும் உலகமே அரசியல். விஜய் இந்த மெல்லிய கயிற்றின் மீது கவனமாக நடக்கிறார். 6, மக்கள் பாதுகாப்பு. அனைத்து தலைவர்களுக்கும் ஒரு பரீட்சை. திரை உலகில் மக்கள் பாதுகாப்பை உறுதி செய்வது ஒளி, கேமரா மற்றும் வரிசைப்படுத்தப்பட்ட காட்சிகளால் முடியும். ஆனால் அரசியலில் ஒரு மழை வந்தாலும், ஒரு தள்ளாட்டம் உண்டானாலும் பொறுப்பு தலைவரின் மேல் விழும். மக்களின் உயிர் பாதுகாப்பு அது ஒரு கையடக்க ஒளிக்கொள்ளை போல எப்போதும் கையில் பிடித்தே நடக்க வேண்டிய உண்மை. ஏழாவது, சமூக மற்றும் மத சர்ச்சைகள் தவிர்க்க முடியாத அலைகள். ஒரே ஒரு நிகழ்வில் பங்கேற்றாலே அதற்கான பொருள் ஆயிரமாக உருவாகும். சமூகத்தை புரிந்து கொள்வது எளிதல்ல. அந்த புரிதலை எல்லோருக்கும் புரிய வைக்கும் முயற்சியே மிக கடினம். இந்த சின்ன அலைகளும் அவரின் மனக்கட்டுப்பாட்டை சோதித்துக் கொண்டே இருக்கும்.
எட்டாவது கொள்கை தனித்துவம் பற்றிய விமர்சனங்கள். புது என்ன? வேறுபாடு எங்கே? இத்தகைய கேள்விகள் அரசியலில் ஒரு தலைவரின் குரலில் ஒலிக்கும் தாளத்தையும் அவரின் இதயத்தில் இருக்கும் அர்ப்பணிப்பையும் விமர்சிக்க பயன்படுத்தப்படும் கருவியே. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், புது கொள்கை என்பது புது வார்த்தைகளில் அல்ல, புது செயல்களில்தான். 9. உரைகள் மக்களுக்கு சென்றடையாத தருணங்கள். ஒலிபெருக்கியின் ஒலி குறைந்தாலும் ஒரு தலைவரின் குரல் உயர்ந்ததே. ஆனால் சில முறை அந்த குரல் மக்களை தெளிவாக அடையவில்லை. அவை அப்பொழுது குறையாக தெரியலாம். ஆனால் தலைவரின் பாதையை அடைக்க முடியாது. ஒவ்வொரு தடையாகும் தருணமே அவரின் அடுத்த முன்னேற்றத்திற்கான படிக்கல்லாகி விடுகிறது. 10. திரை உலகின் குரலை அரசியலின் குரலாக மாற்ற வேண்டியது. திரையில் உரையாடல்கள் கைகொட்டல்களை பெறும். அரசியலில் உரையாடல்கள் பொறுப்பை பெறும். இரண்டிற்கும் இடையே உள்ள அந்த மெல்லிய கோடு விஜயின் மிகப்பெரிய மாற்றத்தின் தருணம். ஒரு ரசிகரின் வாழ்த்துக்களை தாண்டி ஒரு வாக்காளரின் நம்பிக்கையை பெறுவது அவர் கற்றுக்கொண்டு வரும் மிகப்பெரிய கலை. விஜயின் அரசியல் பயணம் வெற்றி பாதையின் கதை அல்ல, சவால்களை வென்று எழும் மனிதனின் போராட்டக் கதை. அவரை எதிர்கொள்கின்ற ஒவ்வொரு சோதனையும் அவரை வலுவாக்குகிறது. அவரின் நடை ஒரு தலைவரின் நடை மட்டுமல்ல, ஒரு தலைமுறையின் நம்பிக்கையை சுமந்து செல்லும் நடை. சவால்கள் இருந்தால் பயணமே பெருமை பெறும். தடைகள் இருந்தால் வெற்றிக்கே அர்த்தம் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து இருந்தால் லைக் செய்து Political Warriors Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம். நன்றி. இன்னும் பல அரசியல் மற்றும் சமூக முன்னேற்றங்களை நாம் அடுத்து பகிர்வோம்.